வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி வித்தியாசம். அது என்னன்னா, இந்த மிதுன ராசிக்காரங்க என்றாலே உள்ள ஒரு மனசு மனசு வந்து திசை மாறும், காற்று மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். ஒரே நேரத்துல சிரிப்பாய், ஒரே நேரத்துல சிந்திப்பாய், ஒரே விஷயத்துல இரண்டு திசை யோசிப்பா. அதுதான் உன்னோட தனித்துவம். மிதுன ராசி சொந்தம் கிரகம்தான் புதன். அதனாலதான் உங்களோட பேச்சு, புத்தி, விவாகம், வேகமான சிந்தனை எல்லாமே மற்றவங்களை வியக்க வியக்க வைக்குது. மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே பேச்சுல சும்மா அசத்துவாங்க. அவங்களோட வாய் திறமைக்கு என்ன நெருப்பு பறக்கும் அளவுக்கு கருத்து சொல்லுவாங்க. சொல்ல வேண்டியத நேரமா அழகா கலக்கலா சொல்லுவாங்கன்னு கூட சொல்லலாம். இதனால இவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தன்மை இருக்கு. நண்பர்கள் வட்டம் பெருசா இருக்கும். எங்க போனாலும் இவங்களோட சிரிப்பும் ஒளியும் கலாட்டாவும் நகைச்சுவையும் அந்த இடத்த ஜொலிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே மிதுன ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடம் ஜொலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். தங்கம் போல ஜொலிக்குதுன்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரனுக்கு ஒரே மாதிரி வாழ்க்கை பிடிக்காது. தினமும் புதுசா ஏதாவது நடக்கணும், புதுசா யாரையாவது சந்திக்கணும், புதுசா அனுபவிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஆவி துடிக்க வேகம் எப்போதுமே புதிது புதிதாகவே இருக்க செய்யும். அதனாலதான் இவங்களோட ஒரே வேலை நீண்ட நாட்களுக்கு பிடிக்காது. ஒரே சூழல் இவர்களை சலிக்க வைக்கும். மாற்றம் தான் இவங்களுக்கு உயிர்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து தங்களோட மூளைய வேகம் காரணமா எல்லாருக்கும் முன்னாடி யோசிப்பாங்க. எதையும் ஒரே நேரத்துல ரெண்டு மூன்று கோணத்துல பார்க்கும் திறமை இவங்களுக்கு இருக்கு. இதனால சில சமயம் இவங்களை மற்றவங்களுக்கு தெரியாமலே அவன் என்ன நினைக்கிறான், என்ன சொல்லுவான், ஆனா உண்மையா இவங்களோட மனசு மழலை போல தங்கம். கசப்பா சொன்னாலும் இதயம் வந்து சுத்தமானது. மிதுன ராசிக்காரன் பேச்சுல வல்லவன். இது பேசிய மனதை மயக்கிடுவாங்க. பேசுறதுக்கு இவங்களுக்கும் ஒரு கலை மாதிரி. இதனால துறையில இவங்களுக்கு பொருத்தமானது ஊடகம், பத்திரிக்கை, ஆசிர்வாதம், வணிகம், விளம்பரம், கல்வி மற்றும் ஐடி துறை. புதன் கிரகத்தின் ஆதிக்கத்தால இவர்களுக்கு கணக்கு புத்தி அபாரம். வணிக அறிவு, வாக்கு சாதுரியம், புத்திசாலித்தனம் இவங்களோட அடையாளம்னு கூட சொல்லலாம். மிதுன ராசி பெண்கள் அப்படின்னு சொன்னாலே இன்னும் அசத்தலாதான் இருக்கும். இவங்க எப்போதுமே ஸ்மார்ட்டு, நாகரிகம், அழகு, சுத்தம், கலரு, ஸ்டைலு எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்டா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரே நேரத்துல வீட்டையும் வேலைகளையும் தங்களோட கனவுகளையும் சமநிலையில வைக்க தெரியும் இவங்களுக்கு. இவங்களோட மனசு குழந்தை மாதிரி, ஆனா முடிவெடுப்பது அனுபவமுள்ள பெரியவங்க மாதிரி. மிதுன ராசி ஆண்கள் மிகவும் அன்பானவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களோட பிரச்சனை ஒரே விஷயத்துல நீண்ட நேரம் ஈடுபாடு காட்ட முடியாது. இவங்களோட மனம் எப்பொழுதுமே புதுசு புதுசான யோசனைக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால இவங்களுக்கு வாழ்க்கை என்றாலே ஒரு விளையாட்டு போல இருக்கும். ஆனா காதல்னு வந்தா இவங்களோட மனம் வந்து மாறவே மாறாது. காதல் வந்து இவங்களை அமைதியாக்கும்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கைன்னு பார்த்தாலே மிதுன ராசிக்காரங்களுக்கு காதல் ஒரு புத்தகம் தான். தினம் புதிய பக்கங்கிற மாதிரி இவங்களோட காதல் வந்து மனம் நிறைந்ததுன்னு சொல்லலாம். பேச்சால நிறைந்தது, சிரிப்பால கலந்தது. இவங்களுக்கு காதல்லையே சுதந்திரம் வேண்டும், கட்டுப்பாடு பிடிக்காது.
இவங்களோட காதல் வந்து தோழமையா இருக்கும். ஒவ்வொருத்தரையும் நேசித்தாலும் முழுமையா தான் நேசிப்பாங்க. ஆனா சிறிது பாசாங்கு நகைச்சுவை கலந்த உறவாகத்தான் இவங்களுக்கு பிடிக்கும். இவர்களோட காதலர்கள் எப் இவங்களோட காதலர் வந்து எப்பொழுதும் புதுசாக உணர வைப்பாங்க. இல்லைன்னா இவங்களோட மனசு வந்து வேற திசைக்கு போயிரும். தொழில் வாழ்க்கைன்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்க மொத்த கற்பனைக்கும் புத்திக்குமான விளையாட்டு. அதனால இவங்களுக்கு வேலையில புதுசா யோசிக்கிற வேலைகள் தான் சீரா இருக்கும். பத்திரிகை, விளம்பரம், வணிகம், கம்ப்யூட்டர், மீடியா, பேச்சாளர் வேலைகள் இவங்களுக்கு மிகவும் ஏற்றது. இவங்களோட கைகள், பேச்சு, அறிவு இந்த மூன்றும் சேரும் இடத்துலதான் இவங்களோட வெற்றி வந்து நிச்சயமா இருக்கு. நட்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்க எளிதா நண்பர்களை சேர்க்கிறவர்கள் தான். இவங்களோட நகைச்சுவை பேச்சு, புரிதல் எல்லாமே மற்றவங்களை வந்து ஈஸியா இழுத்துருன்னு சொல்லலாம். ஆனா சில நேரம் இவங்களோட மனசு மாறும் தன்மை நண்பர்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். ஆனாலும் உண்மையில இவங்களோட நட்பு வந்து அழகானது, உண்மையானது, நினைவுல நிற்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். வாழ்க்கை முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு ஆர்வமான விளையாட்டு மாதிரி பார்ப்பாங்க. அவங்களோட சோகத்தை கூட சிரிச்சுக்கிட்டே கடந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த பிரச்சனைகளையும் தங்களோட புத்திசாலித்தனத்தால ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதை ஈஸியா சரி செய்யக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. இவங்களோட வாழ்க்கையில ஒளியும் நிழலும் இரண்டு கலந்து இருக்கும். ஆனா எப்போதுமே ஒளி வந்து மேலோங்கி தான் இருக்கும். இவங்களுக்கு என்னென்ன நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்ப நன்மை அப்படின்னு பார்க்கும் பொழுது புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு, சிரிப்பு, பேச்சுத்திறன், நகைச்சுவை, கலை உணர்வு, வேகமான முடிவு இவை எல்லாமே இவங்களோட ஆசைன்னு சொல்லலாம். தீமை அப்படின்னு பார்க்கும் பொழுது அமைதி இல்லாம இருக்கிறது, மனம் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும், சில நேரம் ஓவரா யோசிக்கிறது, முடிவுல வந்து குழப்பமா இருக்கிறது, இவை இவங்களோட குறைகளாகவும் சொல்லலாம். ஆனா இவர்களோட மனசு எப்பொழுதுமே நல்வழிக்கு மட்டும்தான் போகும். மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கையை பொறுத்தவரையும் நேத்து நடந்தது சரி, இன்னைக்கு புதுசு பக்கம் திருப்பணும், இதுதான் இவங்களோட நம்பிக்கை. இதனால எப்போதுமே வளர்ச்சி நோக்கத்தோட தான் இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க தங்க மனசுல நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒருத்தர்னு சொல்லலாம். ஆனா இந்த ராசிக்காரங்களோட வாழ்க்கை எத்தனை ஒளியோட இருந்தாலும் இரவு நேரத்துல இந்த ராசி பொருள் வேற யாருக்கும் நைட்ல கொடுக்க கூடாது. இது வந்து பழமையான சொல்லுன்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரனுக்கு வெளிச்சம் வந்து தீ, வெளி, நெருப்பு இவையெல்லாம் நள்ளிரவில் தங்களோட ஆவி சக்தியோட மோதும் என நம்பிக்கை உண்டு. அதனால அந்த நேரம் அமைதியா இருக்கிறது நல்லது. முடிவாக சொல்ல போனா மிதுன ராசி ஒரு சிரிப்பு, ஒரு சிந்தனை, ஒரு வித்தியாசம். இவர்களோட மனம் ஒரு மா வானிலை மாதிரி, ஒவ்வொரு நிறமுமே தனி அழகு. இவர்களோட வாழ்க்கை யாருக்குமே போரிங்கே கிடையாது. புதுசா கலரா அறிவோட ஆர்வத்தோட ஒவ்வொரு நாளையும் எழுதுவாங்க இவங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு வாங்கிறது ஒரு புத்தகம் மாதிரி. அதுல ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறதும் புது அனுபவம் தான் அவங்களுக்கு. அப்படி சொல்லும் பொழுது பார்த்தோம்னா இந்த மிதுன ராசிக்காரங்க நைட்டு நேரத்துல எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு புது முடிவையும் மத்தவங்க கிட்ட சொல்லாம இருந்தா தான் அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு வெற்றி. எக்காரணத்து கொண்டும் நைட்டு நேரத்துல ஒரு பொருளை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களோட ஐடியாவை மத்தவங்களுக்கு இருட்டு நேரத்துல தயவு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க செல்வம் அனைத்தும் உங்களுடைய புத்தியில் இருக்கக்கூடிய அறிவு அனைத்தும் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வரும். உங்க ஐடியாவை நைட்டு நேரத்துல யாருக்கும் நீங்க எதுக்காகவும் கொடுக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் காலையில் நேரத்தில் கொடுப்பதுதான் உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கக்கூடும். மிதுன ராசிக்காரங்களோட மனசு காற்று மாதிரி பிடிக்க முடியாதுன்னு நம்ம உணர்ந்திருப்போம். சில சமயம் புயல் மாதிரி வேகம், சில சமயம் மெல்ல மலை மாதிரி அமைதி. இதுதான் இவங்களோட வாழ்க்கை. இவங்க ஒரு நாள்ல நூறு யோசனை பண்ணுவாங்க. அதுல பத்து வெற்றி அடையணும்னா அதை வச்சு உலகத்தையே வியக்க வைப்பாங்க. மிதுன ராசி ஒரு இரட்டை முக ராசின்னு கூட சொல்லலாம். அதனால இவங்களுக்குள்ள எப்போதுமே ரெண்டு குரல் பேசும். ஒன்று போயிட்டு செய் அப்படி சொல்வது, இன்னொன்று சற்று யோசி அப்படின்னு சொல்லும். இந்த ரெண்டு குரலுக்குள்ளதான் இவங்களோட வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுதான் இவங்களோட வலிமையும் கூட. ஒரே கோணத்துல யோசிக்காம பல திசைகளை பார்த்து இவங்களோட வெற்றி காரணமே அதுதான். எப்பொழுதுமே எந்த விஷயத்தையும் அவங்க ஒரே கோணத்துல யோசிக்க மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் அறிவு வந்து ஒரு வியாபாரம் மாதிரி. ஒரு விஷயத்தை கேட்டா அதை உடனே புரிஞ்சுக்குவாங்க. புதுசா கத்துக்கணுங்கிற ஆர்வம் இவங்களோட ரத்தத்திலேயே கலந்துருக்குது. அதாவது புத்தகம், இன்டர்நெட் அனுபவம் எது கிடைச்சாலுமே அதுல இருந்து புதுசா ஏதாவது கத்துக்கணும். இதனால இவங்களோட பேச்சு எப்போதுமே அர்த்தம் உள்ளதா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களோட மனசு மெல்லியதாக இருக்கும். வெளியே சிரிச்சாலும் உள்ள சில நேரம் தனிமையோட இருப்பாங்க. எவருக்கும் சொல்ல முடியாத சிந்தனைகள் இவங்களோட மூளையில வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த சிந்தனை தான் இவங்களோட கலைன்னு கூட சொல்லலாம். இவங்களோட படைப்பாற்றல்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களோட குடும்பத்துல சிரிப்பை வந்து பரப்புவாங்க. இவங்களால வீட்டுக்குள்ள எப்போதுமே ஒரே ஜாலியா தான் இருப்பாங்க. இவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து எப்பொழுதும் கலகலப்பா தான் இருக்கும். ஒரு பாசம், ஒரு உயிர் கூட இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு ஒரே மாதிரி வாழ்க்கை பிடிக்காது. சில சமயம் உறவுகளில் சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனா இவங்களோட நெஞ்சு தங்கம்னு சொல்லலாம். ஒருவரை கோபமாக பார்த்தாலும் அடுத்த நொடியே சிரிச்சே பழகுவாங்க. காதல் பக்கம்னு பார்த்தா மிதுன ராசிக்காரங்களோட காதல் ஒரு கதை அல்ல, ஒரு புதினம்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு அத்தியாயம் இருக்கும். இவங்களுக்கு காதல் ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, ஒரு விளையாட்டு, ஒரு கலை. நேசிப்பதும் பேசி பேசி பிரியம் மூட்டுவதும் இவங்களோட ஸ்டைலாவும் இருக்கும். காதல்ல சுதந்திரம் வேண்டும், கட்டுப்பாடுங்கிறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனாலும் மனசு காயம் அடைஞ்சிட்டா நீண்ட நாட்களுக்கு மறக்கவே மாட்டாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா எந்த தாழ்விலிருந்தும் மேலே வர புத்தி இவங்களுக்கு இருக்கும். மனம் பணம் கிட்டும், ஆனா நீண்ட காலம் ஒரே இடத்துல இருக்கிறது மட்டும் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களோட அதிர்ஷ்ட புதன் கிரகத்தோட இயக்கத்துக்கு சார்ந்தது.
புதன் நல்ல நிலையில இருந்தா வணிகம், எழுத்து, பேச்சு, கலை எல்லாத்துக்குமே முன்னேற்றம் உறுதிதான். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சில சமயம் வந்து நம்பிக்கை மிகுந்தவர்களாகவும் இருப்பாங்க, சில சமயம் வாதாளியாகவும் மாறுவாங்க. ஆனா உள்ளார்ந்த ஒரு தெய்வ உணர்ச்சி இவங்களுக்குள்ள எப்போதுமே இருக்கும். நள்ளிரவுல தனியா இருந்தா தங்களோட மனசோட பேசுவாங்க. அதுதான் இவங்களோட தியானம்னு சொல்லலாம். பேச்சுல இவங்களை வெல்ல முடியாது. ஒரே ஒரு வாக்கியம் சொன்னா மனசை மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களோட சொற்கள் மென்மையாக இருந்தாலும் அதுல அர்த்தம் ஆழமானதா இருக்கும். இதனாலதான் இவங்களுக்கு மக்கள் மீது செல்வாக்கு அதிகமா வந்துகிட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்களோட அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதிர்ஷ்டமா இருக்கும். அந்த டைம்ல இவங்க எது செஞ்சாலுமே அவங்களுக்கு நல்லதா மட்டுமே முடியும். புதன் வந்து கிரகத்துக்கான பச்சை நிறம் இவர்களுக்கு பொருத்தம். மாலை வந்து அஞ்சரை டு ஏழரைக்கு பெரும்பாலான முடிவுகள் எடுத்தா வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது மூன்று நட்சத்திரம் இருக்கு. அதுல மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணுமே இருக்கு. இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே ஒரே மாதிரி தான் சொல்லணும். இவங்க மூணு பேருமே நல்லா சிந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே நல்லா சிந்தனைக்குரியவர்கள்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஒரு பரிசோதனை மாதிரி. ஆனா ஒவ்வொரு சோதனையும் இவங்களுக்கு இன்னும் வலிமையாக்கத்தான் போகுது. நாற்பதுக்கு பிறகுதான் இவங்களோட அறிவும் அனுபவம் நிதானம் சேர்ந்து ஒரு ஆலோசகரையே ஆக்கிவிடும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எப்பொழுதும் மிதுன ராசிக்காரங்க வந்து நிறமாய் வித்தியாசமாய் அழகாய் இவங்களோட மனமாற்றமாக இருந்தாலும் இதயம் வந்து உண்மையா இருக்கும். உலகமே மாறினாலும் இவங்களோட சிரிப்பு மாறாது. இவங்களோட வாழ்வு கலந்த காற்று போலதான் எப்போதும் புதிய திசையை நோக்கி பறக்க வைக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதும் சந்தோஷத்துல பறந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்துகிறோம்.